குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய வைகாசி மாதம் கடகராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கடகராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கடகராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, ராசிக்குள்ள செவ்வாய் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, செவ்வாய் பலம் இழந்து நீச்ச அமைப்புகளில் இருக்கிறார். ராசிக்கு 3ஆம் இடத்துல கேது, ராசிக்கு 9ஆம் இடத்துல சுக்கிரன், சனி, ராகு, ராசிக்கு 10ஆம் இடத்துல புதன் பகவான், ராசிக்கு 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல சூரியன் அமர்ந்திருக்கிறார். 11ஆம் இடத்துல சூரியன் அமரும்போது கோச்சாரத்திலே ஆகட்டும் சுய ஜாதகத்திலே ஆகட்டும் அந்த ராசிக்கு உண்டான தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் என்ன விஷயமாக இருந்தாலும், ராகு கேது செவ்வாய் அஷ்டமாதிபதி பாதகாதிபதி இப்படி எப்படி என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த ஜாதகரை சூரியன் காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு ஜோதிட விதி ஒன்று இருக்கு. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது 11ஆம் இடத்துல சூரியன் அமரக்கூடிய இந்த மாதம் உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடிய மாதமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம். என்ன ஏதுங்கிறத டீட்டெயில்டாக ஒவ்வொன்றா பார்த்துருவோம். ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு, இப்போதான் குரு பயிற்சி ஆச்சு. ராசிக்கு 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்துல குரு வந்து அமர்ந்திருக்கிறார். ஒன்றும் பயப்பட வேண்டாம், குரு 12ல இருக்கு அப்படின்ட்டு. ஒரு 4 மாதத்துல மறுபடியும் உங்க ராசிக்குள்ள வர போறார், உச்சம் அடைகிறார் உங்க ராசிக்குள்ளேயே. So no worries. குரு 12ல இருக்கிறதுனால ஒரு 4-5 மாதங்களுக்கு தான் கொஞ்சம் சுப செலவுகள் இருக்கும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக குரு உங்களுடைய ராசிக்குள்ள அதிசாரமாக வந்துடுவார், உச்சமாக வர்றார் குரு. ஸோ அப்போ பாதிப்புகள் எதுவும் இல்லை. குரு உங்கள் ராசிக்குள்ளே வந்தது நீங்கள் என்னென்னவெல்லாம் செய்யணும்னு நினச்சிங்களோ அத்தனையும் செய்ய முடியும். ஸோ அதிசார பயிற்சியை பற்றி பார்ப்போம் நம்ம தனியாக ஒரு பதிவாக. ஓகே, இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, முதல்ல சூரியன் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த மாதம் முழுக்க 11ல தான் இருக்க போறார். ரெண்டாவதா எல்லாரும் எதிர்பார்த்த ராகு கேது பெயர்ச்சி. ராகு உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகுது. கேது உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான கன்னி ராசியிலிருந்து 2ஆம் இடமான சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். வைகாசி மாதம் 4ஆம் தேதி 18/5/2025 அன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சியை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன். அதனுடைய வீடியோவோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துருக்கேன். அடுத்ததாக புதன் பகவான் வைகாசி மாதம் 9ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. 23/5/2025 அன்னைக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் வைகாசி 23 அன்னைக்கே 6/6/2025 அன்னைக்கு உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு பயிற்சி. 12ஆம் இடத்துல உங்களுடைய அந்த புதன் பகவான் ஆட்சி பலம் அடைகிறார். 12ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல ஆட்சி பலம். ஸோ இதில் நிறைய நன்மைகள் உண்டு. நிறைய விஷயங்கள்ல நம்மளுக்கு ஃபேவராக பல சம்பவங்கள் நடக்க காத்திருக்கு. 12ஆம் இடம் பலம் படையும் போது என்ன ஏதுங்கிறத டீட்டெயில்டாக பார்த்துடுவோம். அடுத்ததாக வைகாசி மாதம் 17ஆம் தேதி 31/5/2025 அன்னைக்கு சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 4ஆம் அதிபதி 10ல, 11ஆம் அதிபதி 10ல. நல்ல விஷயம்தான். என்னதான் சுக்கிரன் பாதகாதிபதியா இருந்தாலும் உங்களுடைய லக்ன சுபரினுடைய வீட்டில் போய் சுக்கிரன் அமர்றாரு. சுக்கிரனால என்னென்னவெல்லாம் உங்களுக்கு நடக்கணும்னு இருக்குதோ அத்தனையும் கிடைக்கும், தடை தாமதம் இல்லாம. அடுத்ததா வைகாசி மாதம் 23ஆம் தேதி செவ்வாய் உங்கள் ராசி கொடுக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. இது வரைக்கும் நீச்சமாக இருந்த செவ்வாய் ராசிக்கு 2ஆம் இடத்துல வந்து அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை பாருங்க. 5, 10க்கு அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறார். அற்புதமான காலகட்டம். ஸோ எல்லாமே மேக்சிமம் ஃபேவரான ஒரு சூழ்நிலையில தான் இருக்கு. இப்போ நான் ஒவ்வொரு கிரகமாக சொல்லிட்டு வருவேன். அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி அந்தரம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்றது உங்களுக்கு நடந்தே தீரும். அப்படி அந்த தசாபுத்தி அந்தரங்கள் இல்லாத பட்சத்தில் இன்னும் நடக்காத சார்னு அப்பவும் நடக்கும். பெரிய வாழ்வியல் மாற்றங்கள் அதை ஏற்படுத்தாது. இங்கே பார்த்துட்டு இருக்கிறது SRII BALA ASTRO TV. நான் பேசுறது குருமணிகண்டன். என்னுடைய நம்பர் 7339123436. ஏன் இடையில சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வீடியோவை முன்னாடி மட்டும் கட் பண்ணி விட்டுட்டு நண்பர்கள் பல விதமான வேலைகளை பார்க்குறாங்க. ஸோ அதனால் இடையிலையும் சொல்லிடுறேன். ஓகே, இப்போ சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதி, தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திற்கு அதிபதி. அவர் போய் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறார். முன்னாடியே சொன்ன மாதிரி சூரியன் 11ல இருந்த அத்தனை விதமான தோஷ சாபங்களும் நிவர்த்தி செய்யக்கூடிய பாவம் சூரியன் 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அப்படி பார்க்கும்போது 2ஆம் இடத்துல கேது வந்தாச்சு. 4ஆம் தேதி பயிற்சி 2ஆம் இடத்துல கேது, அட்டமஸ்தானத்தில் ராகு, 12ஆம் இடத்துல குரு பகவான்.
இப்படி 8, 12 வருட கிரகங்கள் இருக்கிறது அந்த அளவுக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பு கிடையாது. இப்போதான் அஷ்டமச்சனி முடிஞ்சு பெருமூச்சு விட்டுருக்கிறீங்க கடகம். எகைன் குரு வேற மறைகிறார். ஸோ இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்களெல்லாம் இருக்கு இல்லையா, எல்லாத்தையும் தூக்கி தூர போட்டுருங்க. எதுவுமே நெகட்டிவாக நடக்க போகிறது கிடையாது இந்த மாதம். சூரியன் 11 இருக்கும்போது ஒவ்வொரு கிரகமும் எந்தெந்த பாவத்தில் இருக்கிறதோ அந்த பாவத்தில் உள்ள நல்ல பலன்களை தர காத்திருக்கும். நெகட்டிவா பெருசா எதுவும் இல்லை. உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். குடும்ப உறுப்பினர்கள் பிரிஞ்சிருக்கிறீங்க, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, வேற எந்த அமைப்புகள் இருந்தாலும் சரி, உறவுகள் பிரிந்து இருக்குது. ஒரு குடும்பத்தில் ஒரே வீட்டில் இருக்கிறவங்க பிரிஞ்சு போயாச்சு, சண்டை சச்சரவு ஆயாச்சுன்னா பிரிந்த குடும்பம் ஒன்று சேருவதற்குண்டான வாய்ப்புகளை அது ஏற்படுத்தும். நன்மைகள் எவ்வளவு என்னங்கிறத பார்த்துடலாம். பிரிந்த குடும்பம் ஒன்று சேர்றதுக்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். உங்களுடைய பேச்சுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும். வயது மூத்த நபர்கள், அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய நபர்கள், நீங்கள் இருக்கக்கூடிய ஏரியாவில் பெரிய லெவலில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல அந்தஸ்து படைத்த நபர்களுடைய நட்பு உங்களுக்கு எளிமையாக கிடைக்கும். பழக்க வழக்கங்களில் நிறைய மாறுதல்களை சந்திப்பீங்க. என்ன பழக்க வழக்கங்களில் மாறுதல் அப்படின்னா, ஒரு உணவு எடுத்துக்கிறது, டயட் ஃபுட்டு ஃபாலோ பண்ணலான்னு ஒரு எண்ணம் வந்துடும். அதே போல் வந்து ஆண்கள் கொஞ்சம் தவறான வழிகளில் அந்த போதைக்கு அடிமையாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு இல்லையா? ஸோ அந்த அமைப்புகளில் கடகராசி என்பர்கள் இருந்தாலும் இந்த காலகட்டம் அதிலிருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகி இதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் உடம்புக்கும் கேடு, மனசுக்கும் கேடு, வீட்லேயும் ஏகப்பட்ட பிரச்சனை வருது, ஸோ அதை கொஞ்சம் நிப்பாட்டி வைப்போம், அது வேண்டாம், இப்போதைக்கு அது அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு உணர்வை அந்த சூரியன் ஏற்படுத்துவார். அதை சரியாக கெட்டியாக கையில் பிடிச்சிட்டு அடுத்த வேலையை நோக்கி ஓடுனீங்க, இதை ட்ராப் பண்ணிட்டு போனீங்கன்னா உறுதியாக நீங்கள் நினச்சதை விட நல்ல சக்ஸஸ் இந்த மாதத்தில் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ அப்போ தீய பழக்க வழக்கங்கள் உங்களை விட்டு வெளியே போகுது, நல்ல பழக்க வழக்கம் உங்களை தேடி வருதுங்க. சரியா பயன்படுத்திக்கிங்க. குழந்தைகள் படிப்பு அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்க போகுது. விளையாட்டில் ஆர்வம் அதுவும் அதிகரிக்கும், படிப்பு அதுவும் நல்லா இருக்கும். புதுசு புதுசாக ஏதாவது கம்ப்யூட்டர் கிளாஸ் படிக்கலாம், ஏதாவது ஒன்று சம்மர் ஹாலிடேஸ் இல்லையா, ஏதாவது ஒன்று நாலேஜை அதிகப்படுத்தும் விதமாக படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்ன்னு சொல்லி போட்டு விளையாட்டில் அந்த மாதிரி எல்லாம் இன்ட்ரெஸ்ட் ஏற்படாமல் மீண்டும் ஏதாவது கம்ப்யூட்டர் கோர்ஸ் ஏதாவது படிக்கலாம், ஒரு டைப் ரைட்டிங் போகலாம். இந்த மாதிரி உங்களுடைய கெரியர் ரிலேட்டடாக உங்களை க்ரோத் பண்ணிக்கிறதுக்கு என்னவோ அதெல்லாம் கற்றுக்கிடுவீங்க.
நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் வாக்கால் தொழில் செய்யக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் கடகராசி பேச்சு தான் உங்களுக்கு மூலதனம் அப்படின்ட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் ரொம்ப திருப்தியான மாதமாக இருக்கும். எங்கேயுமே சண்டை சச்சரவோ ஒரு சங்கடமோ ஒரு ஏமாற்றமோ ஒரு மனக்கவலை எதுவுமே இருக்காது. உங்களுடைய தொழிலில் அவ்வளவு நேர்த்தியாக அவ்வளவு சந்தோஷமாக இந்த மாதத்தை உங்களால் கழிக்க முடியும். நீங்கள் சுயதொழில் பண்ணாலும் சரி, வேலைக்கு போனாலும் சரி, எங்கேயுமே பிரச்சனை இல்லை, ஃப்ரீயாக இருப்போம். என்ன சார் வாக்கால் தொழில் அப்படின்னா மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்க, டீச்சராக இருக்கிறவங்க, பாடகர்கள், மேடை பேச்சாளர்கள், ஜோதிடர்கள், வழக்கறிஞர்கள், அவங்க எல்லாமே தன்னுடைய வாய் பயன்படுத்தி தான் சம்பாதிக்கிறாங்க இல்லையா? எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ இது ரொம்ப அற்புதமான காலகட்டம். அதே நேரத்தில் பெரியவங்களுக்கு கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அது சரி செய்வதற்குண்டான ஒரு சூழ்நிலை அமையும். கான்ட்ராக்டர் இருக்கலாம், கண்ணில் புற விழுந்துருச்சு. அதே போல் அந்த சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் அந்த குளுக்கோமான்னு சொல்லுவாங்க, ஒரு கலர் ரெண்டு கலர் மட்டும் டல்லாகிடும், சூரிய வெளிச்சம் கண்ணில் பட்டாலே அப்படி கூசும். ஸோ அந்த மாதிரியான அந்த கண் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, சின்ன குழந்தையாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி, அந்த குறைய நிவர்த்தி பண்ணுறதுக்குண்டான ஒரு நல்ல கைடன்ஸ் இந்த மாதம் கிடைக்க போகுது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ அது நல்லாயிருக்கும். அதே போல் யங் பீப்புளுக்கு என்னென்னா முகத்தில் டேன் ஆகிடுச்சு, கரும்புள்ளி வந்துடுச்சு, கண்களை சுற்றி கருவளையம் வந்துடுச்சு, பிம்பிள்ஸ் அதிகமாகுது, இந்த மாதிரி விஷயங்கள் இருந்ததுன்னா அதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க, அதுக்காக உள்ளே போகிறீங்க, ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க, வீட்லேயே ஹோம் ரெமெடி ஏதாவது ட்ரை பண்ணுறீங்க, இப்படி என்ன பண்ணீங்கனாலும் அதில் ரிசல்ட் நல்ல ரிசல்ட்டாக கிடைக்கும். கொஞ்சமாவது அந்த முகம் சார்ந்த பிரச்சனைகள்ல இருந்து தீர்வு உங்களுக்கு கிடைக்கும் டீனேஜ் பீப்புளுக்கு. ஓகே, தலைமுடி உதிர்றது கூட நிற்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதே நேரத்தில் குடுக்கல் வாங்கல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? குடுக்கல் வாங்கல் செய்யக்கூடிய, அதை தொழிலாக செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் சூப்பராக இருக்க போகுது. நீங்கள் ஒரு பக்கம் காசு கொடுத்துருக்கீங்க, அது வராமல் இருக்குது அப்படின்னு அந்த காலகட்டம் அது உங்களை தேடி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. உங்களுடைய கையிருப்பு பணம் சேவிங்ஸ் அப்படிங்கிறது வந்து கொஞ்சமாவது முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையை இது ஸ்ட்ராங்காக சொல்லிடுது. கொஞ்சமாவது முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. ரைட்டா? அடுத்தது என்னன்னு பார்த்துட்டா இந்த ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறோம், அதில் ஒரு ப்ராஃபிட் கிடைக்காம இருந்துட்டு இருந்தது வரைக்கும் கொஞ்சம் இதுக்கு முன்னாடி கொஞ்சம் வாய்ப்புகள் இருந்தது, இருந்தாலுமே அந்த அளவுக்கு நினச்ச அளவுக்கு இல்லை, டோட்டலாகவே டவுன் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை எனக்கு மட்டும் எப்படி கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு குறைகள் எல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஆனால் இந்த மாதத்தில் ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய பணத்தை கடைசிக்கு ஒரு 10% அதிகமாக பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு 1 lakh போட்டிங்கன்னா 10,000 இந்த மாதத்துக்குள்ளேயே அதில் ப்ராஃபிட் கிடைச்சிரும். வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஷேர் ஆனால் ப்ராஃபிட் கிடைக்குன்னு சொல்கிறேன் இல்லைங்களா, அப்போது உங்களுக்கு லாஸ் ஆகாது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. இதுவே லாங் டைமாக போடும்போது இந்த சூரியனாகப்பட்ட கிரகம் விருச்சகம் கார்த்திகை மாதத்தில் விருச்சகத்துக்குள்ளே வருவார். ஸோ அந்த லாங் டைம் ஒரு 6 மாத கணக்கு இல்லை ஒரு வருஷ கணக்குக்கு போடுறீங்க அப்படின்னா நல்ல ரிட்டர்ன்ஸ் எடுக்க முடியும். இந்த காலகட்டம் நல்ல ரிட்டர்ன்ஸ் எடுக்க முடியும். தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இந்த மாத பகுதிக்கு மேல் இறுதியில், அதாவது ஒரு 15, 16ஆம் தேதிக்கு மேலே இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை செய்கிறது உத்தமம் அப்படிங்கிறது சொல்லுது. அப்போ ஷேர் மார்க்கெட்டில் லாஸ் இல்லாமல் இருக்கும், பெருசாக லாபத்தை எதிர்பார்க்காதீங்க. இந்த மாதத்துலேன்னு ஒரு 10% கிடைக்கும். லாங் டைம் இருந்தால் நல்ல ரிட்டர்ன்ஸ் பார்க்க முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதே போல் குழந்தைகளுக்கு இது நாள் வரை இருந்து வந்த உடல் தொந்தரவுகள் நீங்கும். சார் என் குழந்தைக்கு 26, 27 வயசு ஆச்சு, 27 வயசு ஆச்சுன்னு அது பையன் அல்லது பொண்ணுன்னு சொல்லணும், குழந்தைன்னு சொல்லுவாங்க. நிறைய பேரண்ட்ஸ் எங்கிட்ட பேசும்போது அப்படி தான் சொல்கிறாங்க. ஓகே, 25 வயசு குழந்தைக்கு என்னாச்சுன்னு கேட்டால் வேலை இல்லை, வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. இல்லைன்னா திருமணமாகல, அந்த வயதுக்கு ஏற்றார் போல ஒரு 4 விஷயங்களை சொல்லுவாங்க. இப்படி உங்களுடைய குழந்தைகள் வேலைக்கு போகாம வேலை கிடைக்காம இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அவர்களுக்கு வேலையோ சுயதொழில் வாய்ப்புகளோ தேடி வருவதற்குண்டான ஒரு சூழ்நிலையை இது ஏற்படுத்துது. சூரியன் 11ல் இருக்கும்போது அந்த வாய்ப்புகளை ஏற்படுத்துது. குல தெய்வத்தினுடைய பரிபூரண அருள் கடாட்சம் கடகராசி என்பவர்களுக்கு கிடைக்க போகுது. தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கும் காலம் தான் டைட்டிலே கொடுத்துருக்கேன். குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்க போகுது. இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு நாள் போய் குலதெய்வத்துக்கு ரெண்டே ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் மட்டும் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக லைஃப்பில் சேஞ்சஸ் உங்களால் பார்க்க முடியும். தெய்வ அனுகிரகத்தை உணர முடியும். போகும்போது வரும்போதே அதை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. நம்ம வீடியோலெல்லாம் சொல்கிறோம், நிறைய அதை ஃபாலோ பண்ணிவிட்டு எனக்கு ஃபீட்பேக் நிறைய கொடுக்குறாங்க. என்னென்னா, முதல்லலாம் சேனலு கமெண்டில் போடுங்க அப்படிமே, இப்போல்லாம் அதை சொல்கிறது கிடையாது. காரணம் என்னென்னா, நானே ஆள் செட் பண்ணி சுய விளம்பரம் பண்ணுறேன்னு சொல்லிலாம் சில நண்பர்கள் கமெண்ட் திருப்பி அதுக்கும் ரிப்ளை கொடுத்துட்டு இருக்கிறதுக்கு அந்த அந்த வேலை வேண்டாம், பயன்படுத்தி பயன்பெற்றா போதும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் தான் நம்மளுக்கு. ஸோ அதனால் அது எதுவும் பண்ணாதீங்க. வேணும்னா எனக்கு தனிப்பட்ட முறையில் ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், இல்லைன்னா மெசேஜ் போடுங்க, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லியாச்சு.
இப்போ சூரியன் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால இவ்வளவு நன்மைகள் இருக்குது. ஒரே ஒரு தீமை, ஒரு சின்ன விஷயத்துல ஒரு பாதிப்பு உண்டு. என்ன அப்படின்னா, சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 11ஆம் இடத்துல இருக்கும்போது தாயாருக்கு நிறைய காரிய நஷ்டங்கள் ஏற்படும். வண்டி, வாகனம், வீடு சம்பந்தமான விஷயங்கள்ல புது முயற்சிகள் பலவிதமான தடைகளுக்கு பின்பு நடந்தேறும். இது எவ்வளோ நாள் வரைக்கும் இது இருக்கு அப்படின்னா, வைகாசி மாதம் 17ஆம் தேதி 31/5/2025 வரைக்கும் அந்த வீடு, நிலம், வண்டி, வாகனம் சம்பந்தமான விஷயங்கள்ல சில தடை தாமதங்களை காட்டுது. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்மூத்தர் ஆகும். எப்படி அப்படிங்கிறத இப்போ சொல்கிறேன் கேளுங்க. அடுத்ததாக வைகாசி மாதம் 9ஆம் தேதி வரைக்கும் புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். 3ஆம் அதிபதி 10ல். தொழிலில் புதிய மாற்றங்கள் நிறைய செய்வீங்க. எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அதில் துணிச்சல், விவேகம், புத்தி சாதுரியம், அதே நேரத்தில் அந்த சூழலுக்கு தகுந்தாற் போல நம்ம சரியாக நடந்துக்கிறது, இது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த சூழ்நிலைக்கு தகுந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் அற்புதமாக வெளிப்படக்கூடிய காலகட்டம் இது அப்படிங்கிறத சொல்லுது. ரொம்ப தெளிவாக இருப்பீங்க தொழில் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய காரியங்களை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திக்கணும் அப்படிங்கிறதுக்கு. ஆனால் அதே நேரத்தில் அவர் 12ஆம் அதிபதியாக வர்றதுனால அந்த காரியங்களை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி கொள்ள முடியுமான்னு கேட்டால் உறுதியாக நடத்தி கொள்ள முடியும், அதில் மாற்றம் இல்லை. அதே நேரத்தில் அதற்கு கொஞ்சம் அலைச்சலையும் செலவுகளையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. உட்கார்ந்த கடையில் வேலை நடக்காது அப்படிங்கிறது சொல்லுது. முதல் 9 நாட்களுக்கு தான் அது. அதற்கு பின்பு ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு அந்த புதன் பகவான் போறார். இப்போ அந்த அலைச்சல், டென்ஷன், செலவு அதெல்லாம் நம்மளுக்கு ஒரு பெரிய பொருட்டாவே தெரியாது. புதன் பயிற்சியானதையும் பெரிய பொருட்டாவே தெரியாது. நம்மளுக்கு வெற்றி தான். எதை தொட்டாலும் ஜெயிக்கணும், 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 ஜெயிச்சிருவீங்க. எந்த ஒரு காரியம் வந்தாலும் சுய முயற்சி, தன்னம்பிக்கையோட பதட்டம் இல்லாமல் செய்கிறீங்க. பதட்டம் இல்லாமல் கண்டிப்பாக செய்வீங்க. செய்யும்போது உறுதியான வெற்றியை உங்களால் பார்க்க முடியும். முக்கியமாக வைகாசி மாதம் 9ஆம் தேதியிலிருந்து வைகாசி 23 வரைக்கும் அந்த ஒரு 13 நாட்கள் பத்திரப்பதிவு சம்பந்தமான விஷயங்களாகட்டும், அண்ணன் தம்பிக்குள்ள தகராறுகள், பாக பிரிவினை சம்பந்தமான விஷயங்களாகட்டும், அதே நேரத்தில் வந்து பேங்க் சம்மந்தமான விஷயங்கள், ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, லோனுக்கு ட்ரை பண்ணுறது, இந்த மாதிரி அந்த வங்கி சம்மந்தமான எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நான் சொன்ன இந்த நாட்கள் அந்த 13 நாட்களுக்குள்ளே அதற்குண்டான ஸ்டெப் எடுத்து வச்சுட்டிங்கன்னா உறுதியான சக்ஸஸாக அது தந்துடுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. வைகாசி 9லேருந்து வைகாசி 23 வரைக்கும், அதாவது மே 23லேருந்து ஜூன் 6 வரைக்கும் சூப்பரான காலகட்டம். சரியாக பயன்படுத்திக்கோங்க. இந்த காலகட்டம் தான் பெண்களாக இருந்தால் அந்த மூக்குத்தி, வளையல், காதில் அணியக்கூடிய அந்த தோடு, ஜிமிக்கி இதெல்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வாங்குவீங்க கண்டிப்பாக. அது கோல்டில் வாங்குறீங்களா இல்லை கவரிங்கில் வாங்குறீங்கன்னா வாங்குவீங்க கண்டிப்பாக. அதே நேரத்தில் ஷேர் மார்க்கெட்டில் கொஞ்சம் எதிர்பார்க்காத லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. மூன்றாவதா அந்த மூன்றாம் அதிபதி 11ல் இருக்கிறதுனால மாமனார் மூலமாக உங்களுக்கு தேவையான பொருளாதார உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய வெற்றிக்கு அவர் பக்கபலமாக இருப்பார். வைகாசி 9ஆம் தேதி வரைக்கும் நீ என்னடா சொல்றது, நான் என்னடா கேட்கறது, என் பிள்ளை உனக்கு கட்டி கொடுத்ததே பெரிய விஷயம், உனக்கு உள்ள தூரம் வந்து கூட நிற்பாங்களாக்கும் அப்படின்னு எல்லாம் பேசுகிற ஆள் வைகாசி 9க்கு மேலே ஆமாம் மாப்பிள்ள நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், நீங்கள் போன ரூட்டில் போனோம்னா ஈஸியாக ஜெயிச்சிடலாம் போல இருக்கே, வாங்க நானும் சப்போர்ட் பண்ணுறேன்னு அவரும் நம்ம கூட வருவார். அப்போ மாமனாரினுடைய ஆதரவு வைகாசி 9ஆம் தேதிக்கு மேலே கிடைக்க போகுது. சாமி இது என்ன சொல்கிறேன் அப்படின்னா ஆதரவு கிடைக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சில விஷயங்கள் எக்ஸாம்பிளுக்காக உங்களுக்கு புரியும் வண்ணமாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்களை சொல்கிறது புரிஞ்சுக்கோங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். எப்போ முயற்சிகள் எடுக்கக்கூடாது அப்படின்னு ஒன்று வேணும் இல்லையா? வைகாசி 23க்கு மேலே புது முயற்சிகளை எடுக்க வேண்டாம், தவிர்த்துருங்க. வைகாசி 23 வரைக்கும் அது உங்களுக்கு சாதகமாக இருக்குது. வைகாசி 23க்கு மேலே எடுக்கிறீங்க அப்படின்னா நட்டம்தான் ஆகும். எவ்வளோ செலவு பண்ணாலும் அது காரிய சித்தியை கொடுக்காது. அதே போல் வைகாசி 23க்கு மேலே காது, மூக்கு, தொண்டை சம்மந்தமான விஷயங்கள்ல தொந்தரவுகள் ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை அதிகமாகிறதுக்கும், இல்லை சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னா நம்மளே அந்த பிரச்சனையை உருவாக்கிடுவோம். காதில் பர்ஸு போடுறது, ஏதாவது ஒன்று பண்ணுறது, பிடிக்கிறது, இல்லைன்னா காதுக்குள்ளே ஏதாவது பூச்சியோ ஏதாவது ஒன்று இந்த காது சம்மந்தமாகவோ ஜலதோஷம் பிடிக்கிறது, ப்ரீத்திங்கில் பிரச்சனையாகிறது, இதெல்லாம் அந்த வைகாசி 23க்கு மேலே நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதில் சிக்காமல் கொஞ்சம் தெளிவாக இருந்துக்க பாருங்கள். ஓகே, அடுத்ததாக சுக்கிரன். சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்து பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நல்லா தான் இருந்தது, இல்லைன்னு சொல்லலை. சுக்கிரன் இப்போ 10ஆம் இடத்துக்கு வர்றாரு வைகாசி மாதம் 17ஆம் தேதி 31/5/2025 அன்னைக்கு. வைகாசி 17க்கு மேலே சுக்கிரன் 11ஆம் இடம் அப்படின்னு சாரி 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மேச ராசிக்குள்ள 11ஆம் அதிபதி 4ஆம் அதிபதி வந்து அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது வண்டி, வீடு, வாகனம், சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல என்ன தீமைகள் இருந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய விதமாக இந்த காலகட்டம் மாறுது.
ஒரு வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறதோ, மராமரத்து பணிகள் செய்கிறதோ, வாகனத்தை ரெடி பண்ணுறதோ, சர்வீஸுக்கு விடுறதோ, புதுசாக வாகனம் வாங்குறதோ, 2 வீலர் 4 வீலர் புதுசாக வாங்குறது, இல்லை ஆல்ரெடி கொடுத்த எஃப்சி கொடுத்து நல்லா ரெனியூவல் பண்ணி கொண்டு வர்றது, இல்லை இன்சூரன்ஸ் ஏதாவது ஒன்று வாகனத்துக்காக வீட்டுக்காக ஒரு சேஃபர் சைடு நீங்கள் அதை சரி பண்ணுறதுக்கோ அழகுபடுத்துறதுக்கோ வாய்ப்புகளை சொல்லுது. நிறைய நண்பர்கள் சுற்றுலா போய் வரணும் அப்படின்னு விருப்பம் இருக்கக்கூடிய நிறைய நண்பர்களுக்கு சுற்றுலா போயிட்டு வர்றதுக்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்துது. வீட்டை விட்டுட்டு வெளியில் சந்தோஷமாக குடும்பத்தோடு எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வர்றதுக்குண்டான ஒரு சூழ்நிலையை அது ஏற்படுத்துது. எப்போ? வைகாசி மாதம் 17ஆம் தேதிக்கு மேலே. அதே போல் தாயாருக்கு இருந்து வந்த உடல் நல தொந்தரவுகள் படிப்படியாக நீங்குவதற்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. தாயார் கொஞ்சம் பிரிஸ்காக இருக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகளை இது ஏற்படுத்துது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். தாய்க்கும் தந்தைக்கும் இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் குறைந்து தாயும் தந்தையும் ஒன்று சேருவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்துது. தாயாரினுடைய அமைப்பை பற்றி பார்க்கும்போது அவங்களுக்குள்ள நட்பு வட்டம் கொஞ்சம் நல்லபடியாகவே விரிவடையக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. தாயார் மன நிம்மதியோட சந்தோஷமாக இருக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை இது ஏற்படுத்தக்கூடிய விதமாக இருக்கு. 11ஆம் அதிபதி 10ல் செய்தொழிலில் எந்த விஷயங்களை செய்தாலும் இறுதியாக லாபத்தை நீங்கள் அனுபவிக்க முடியும். தொழில் சார்ந்த விஷயங்களில் பெரிய ஆசைகள் வேண்டாம். செய்கிற தொழிலுக்கு செய்கிற வேலைக்கு தகுந்த லாபமும் ஊதியமும் கிடைத்தால் போதும் என்ற மனதோடு செயல்பட்டால் கட்டாயமாக நீங்கள் நினைத்ததை விட நல்ல லாபத்தை பார்க்க முடியும். அடுத்ததா செவ்வாய். வைகாசி 23 தான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. வைகாசி 23 பயிற்சி ஆயிடுச்சுன்னா சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் ராகுவை பார்க்கும், அதே நேரத்தில் சனியும் பார்க்கும். ஸோ அதை பார்த்துட்டு போகிற அது ஒரு பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு அதனால் ஏதாவது பாதிப்பான்னு கேட்டால் கொஞ்சம் ஆக்ரோஷமாக பேசுவீங்க, கொள்கை பிடிப்போட பேசுவீங்க, பேச்சில் பிடிவாதம் தென்படும். நான் சொல்கிறதான் கரெக்டு அப்படின்னு நினைப்போம். ஏன்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு அந்த விஷயங்களை நம்ம உள்வாங்கின விதம் அந்த மாதிரி இருக்கும். அதனால நம்மளுடைய பார்வை அது சரியாக இருக்கிற மாதிரி நம்மளுக்கு தோணும். ஆனால் நம்ம சொல்கிறது மட்டுமே சரி அப்படின்னு எடுத்துக்க முடியாது யாருனாலையும். ஆனால் நம்ம சொல்கிறது தான் சரின்னு மற்றவங்க எடுத்துக்கணும்னு நம்ம நினைப்போம். ரொம்ப பங்க்சுவாலிட்டியாக இருக்கணும்னு நினைப்போம். எதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கலையோ அதெல்லாம் உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு பிடிக்கக்கூடாது அப்படின்னு நினைப்போம். அதுவும் முக்கியமாக குடும்ப உறுப்பினர்களுக்கு பிடிக்கக்கூடாதுன்னு நினைப்போம். நான் ஒரு விஷயம் வேணான்னு சொல்கிறேன், அதை தான் நீ பண்ணுற. எனக்கு புரோட்டா பிடிக்காதுன்னு அதை தான் வாங்கி சாப்பிட்றேன், பிரியாணி வேணாங்கிற அதை தான் வாங்கி சாப்பிட்றேன். என்ன விருப்பத்துறேன், அவங்க அவங்க விருப்பத்தை அவங்க சாப்பிட போகிறாங்க. என் முன்னாடி சாப்பிட்டேன்னு எனக்கு விருப்பம் இருக்காது, நான் வேணான்னு சொல்கிறேன், என் முன்னாடி அதை சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி சண்டை கட்டுவோம். இது என்னென்னா ஒன்றும் இல்லை, அந்த பிரியாணிக்கு சாப்பாடு விஷயத்தில் ஃபேன் ஆஃப் பண்ணல, கண்ணாடி தொடச்சி வைக்கல, ஷூ பாலிஷ் போடல, இந்த மாதிரி ஒன்றும் இல்லாத சின்ன சின்ன விஷயத்துக்கு தான் வீட்டுக்குள்ளே சண்டைகள் வரும்.
புரியுதுங்களா? ஸோ அப்போ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. தேவையில்லாத வாக்குவாதங்கள் வேண்டாம். ஆனால் வருமானம் நல்லபடியாக இருக்கும். நிறைய சம்பாதிக்க போகிறீங்க, நிறையா சம்பாதிக்க போகிறீங்க. மனசுக்கு பிடிச்சது தான் பேசுவீங்க. மனசில் இருக்கிறத ஆத்மார்த்தமாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லுது. குடும்பத்தில் மட்டும் கொஞ்சம் வாக்குவாதம் இல்லாமல் பார்த்துக்கலாம். ஓகே, நிறைய பாசிட்டிவ் பார்த்துருக்கோம். சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா? நெகட்டிவ் சரி செய்யறதுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துட்டு வரணும். சித்தர்களுடைய வழிபாடு செய்துட்டு வரலாம். இல்லைன்னா வீட்லேயே சாய்பாபாவோ இல்லை ரமண மகரிஷியோ யாராவது ஒருத்தருடைய ஃபோட்டோ வச்சு அவங்களுக்கு இது ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு செய்துட்டு வரலாம். இந்த மாதம் இந்த வழிபாடு மட்டுமே மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும். ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு சூழலை ஏற்படுத்தும் இது. நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.